அல்வா கொடுத்து எப்படி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது அப்படிங்கிறத அமைதிப்படை படத்துல சத்யராஜ் வந்து அமாவாசை அப்படிங்கிற கேரக்டர்ல சிறப்பா செஞ்சிருப்பாரு. அவர் அன்னைக்கு திரையில செஞ்சதை தான் இன்னைக்கு நடிகர் விஜய் வந்து தரையில செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நிழல் அமாவாசை, இவர் வந்து நிஜ அமாவாசை அப்படின்னு நான் சொல்லலைங்க. சமீபத்துல நான் பார்த்த ஒரு நேர்காணல்ல ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து சும்மா போற போக்குல ஐயா ஸ்டாலின் சொன்ன மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ எல்லாம் சொல்லல, தக்க ஆதாரங்களோட தான் சொல்லியிருக்கிறாரு. யாருக்காவது வழக்கு போடணும்னா அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அவர் மேல போடுங்க, முடிஞ்சா போடுங்க. ஏன்னா அவர் ஆதாரத்தோட தான் சொல்லியிருக்கிறாரு. சரி, அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத தாண்டி அடுத்து வந்து விஜய் கிட்ட அல்வா சாப்பிட போறது யாரு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா வந்து முதன் முதலா அவர் வந்து திரைத்துறைக்கு வரும்போது அவருக்கு எந்த அறிமுகமும் இல்லாத போது அவருக்கு யார் வந்து திரைப்படத்துல கதாநாயகனா வந்து வாய்ப்பு கொடுத்தாரோ அந்த தயாரிப்பாளருக்கே வந்து அவர் பெரிய அல்வாவா கொடுத்திருக்கிறாரு. முதல் திரைப்படத்துக்கு தயாரிச்ச தயாரிப்பாளருக்கு அல்வா கொடுத்திருக்கிறாரு. முதன் முதலா சினிமாவுக்குள்ள இருந்து அரசியலுக்கு வரும்போது தம்பி வரட்டும், தம்பியும் வந்து எனக்கு பக்கபலமா இருக்கட்டும், தம்பி வந்து நல்ல அரசியல் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி யாரு அவரை வரவேற்றாங்களோ அந்த சீமானுக்கும் அவர் அல்வா கொடுத்தாருங்க. அவர் திரையிலே அல்வா கொடுத்திருக்கிறாரு, தரையிலே அல்வா கொடுத்திருக்கிறாரு, இன்னும் பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள்னு பல பேருக்கு அல்வா கொடுத்திருக்கிறாருங்க. ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு புரியல, நாம அல்வா கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. நாம எத்தனை பேருக்கு அல்வா கொடுக்குறோமோ அத்தனை எதிரிகளை வந்து நம்ம சேகரிக்கிறோம், அத்தனை பகைவர்களை உருவாக்கி நமக்கு எதிரில் நிறுத்துறோம் அப்படிங்கிறத அவர் உணரவே இல்லை அப்படிங்கிறத வந்து அந்த பத்திரிகையாளருடைய பேச்சில இருந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது. நாம பார்த்த வரைக்கும் அந்த பத்திரிகையாளர் சொன்னதை வந்து சேர்த்து பார்க்கும்போது, புள்ளிகளை இணைக்கும் போது அவர் சொன்னது சரிதான் அப்படிங்கிறதும் புரியுது. அடுத்து விஜய் வந்து யாருக்கு அல்வா கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பத்தின ஒரு கேள்வியும் நமக்கு வந்துச்சு. அந்த நபர் யாருன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூர் சம்பவத்தை பத்தியும் நடிகர் விஜயை பத்தியும் தவெக கட்சியை பத்தியும் பேசக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவங்க இணையதளங்கள்ல பண்ணக்கூடிய சேட்டைகளை பார்க்கும்போது இவங்களை தோலுரிச்சு காட்டுறதும் அம்பலப்படுத்துறதும் அவசியம் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா இப்படி ஒரு இழப்பு நடந்ததுக்கு அப்புறமும் கூட அவர் மேல எந்த குற்றமும் இல்லை, அவருக்கு வந்து ஆதரவு பெருகுது, அடுத்த முதலமைச்சர் அவர் தான் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி இவங்க தினம் தினம் கட்டி விடக்கூடிய கட்டுக்கதைகள் இருக்குல்ல, அது ஒண்ணு ஒன்னையும் நொறுக்க வேண்டிய தேவை இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேச வேண்டியதா இருக்கு. அதனால இந்த காணொலி நம்ம வந்து பதிவு செய்யறோம். முதல்ல அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவருடைய முதல் திரைப்பட படம் இருக்கு இல்லையா, அறிமுக படம், அந்த படத்துல வந்து யாருக்குமே யாருமே வந்து இவருக்கு வந்து பணம் போடுறதுக்கு தயாரா இல்லை. இவரை நம்பி வந்து தயாரிப்பாளர் யாரும் வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவரும் இவருடைய அப்பாவும் சேர்ந்து ஒரு தயாரிப்பாளரை பிடிச்சி பணம் போட வச்சு ஒரு படத்தை எடுத்துறாங்க. அந்த படம் வந்து சரியா போகல. அப்புறம் அந்த தயாரிப்பாளர் இவர் நல்லா வந்ததுக்கு அப்புறமா அந்த தயாரிப்பாளர் வந்து பார்க்க வராரு. இவர்கிட்ட வந்து இன்னொரு வாய்ப்பு கேட்கிறாரு. கடைசி வரைக்கும் அவரை அலைய வச்சு வருஷ கணக்கில் அலைய வச்சு கடைசி வரைக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கல. அதே மாதிரி இன்னொரு தயாரிப்பாளர் ஓரளவுக்கு அந்த படம் நல்லா ஓடி இருக்கவும் செய்து அந்த தயாரிப்பாளர் மறுபடியும் வந்து இன்னொரு படம் பண்ணணும், உங்களை வச்சு நாங்க கொஞ்சம் என்னுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கேட்டு வந்தப்போ அவர்கிட்ட வந்து அட்வான்ஸ் முன் தொகையும் ஒரு லட்ச ரூபாய் வாங்கிட்டு கடைசி வரைக்கும் அவருக்கு நடிச்சே கொடுக்காம இழுத்தடிச்சு அந்த அட்வான்ஸ் தொகையை வந்து திருப்பி கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் அந்த தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்து குமுதத்துல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. ரஜினியை வாழ வச்சாரு, விஜய் வந்து வீழ்த்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்கிறதையும் ஆதாரத்தோட அந்த பத்திரிகையாளர் காட்டியிருக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாம இது மாதிரி இவர் பல வேலைகளை செஞ்சுதான் வந்து இன்னைக்கு சினிமால இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. மற்ற நடிகர்கள் வந்து எப்படி வந்து ஜீரோல இருந்து ஆரம்பிச்சாங்களோ அப்படி இவர் ஆரம்பிக்கல. அப்பாவுடைய அந்த போர்வைக்கு உள்ளே வந்து இவர் வந்து சொகுசா வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறாரு. மற்ற ஹீரோக்கள் பட்ட கஷ்டம் இவருக்கு தெரியாது. அதனால வந்து சக கலைஞர்கள்ட்ட சக சினிமாக்காரங்க கிட்ட வந்து இவர் வந்து ஒரு சுமூகமான உறவை பேணலை அப்படிங்கிறத வந்து சுருக்கமா அவரு சொல்ல வராரு. அதையே தான் வந்து தன்னை தான் அரசியலுக்கு வரும்போது தன்னை ஆதரிச்சு மற்றவங்களாம் எதிர்த்து நின்னப்போ மற்றவங்களாம் கேள்வி பண்ணப்போ தம்பியும் வரட்டும், நல்ல அரசியல் பேசட்டும், தமிழ்நாட்டுல வந்து திராவிடத்துக்கு எதிராக ஒரு நல்ல அரசியல் வரட்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவரை வரவேற்றார். ஆனா அவரை பலமுறை சந்திச்சு அரசியல் ரீதியா நிறைய வந்து விவாதிச்சு பல கேள்விகள் கேட்டு தெளிவு பெற்றுக்கிட்டு விக்கிரவாண்டி மேடையில தேவையே இல்லாம தன்னுடைய முதல் மேடையில அண்ணன் சீமான கேள்வியும் கிண்டலும் செஞ்சு தேவையே இல்லாம வந்து நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமானை வந்து இவர் பகைச்சுக்கிட்டாரு. இந்த விஷய இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல கூர்ந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அக்டோபர் இருபத்தி ஏழு இவருடைய மாநாடு நடக்கும்போது மருது சகோதரர்களுடைய நினைவு நாளுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நினைவஞ்சலி செலுத்திட்டு மதுரையோட விமான நிலையத்துல வந்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் சொல்றாரு. அப்போ விஜய் பேசுனதை அவர் பார்க்கல. அப்ப கூட அவர் வாழ்த்து தான் சொன்னாரு. இந்த மாதிரி வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொல்லி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னப்பதான் அதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டு நான் காணொலியை முழுசா பார்த்துட்டு வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் போனாரு. அது வரைக்கும் அவர் அவர் எதிர்க்கல. அப்புறமா அந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம கிட்ட வந்து இவ்வளவு விஷயம் வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு தேவையே இல்லாம நம்மளை சீண்டிக்கிறா சீண்டிருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா திராவிடம் ஒரு கண்ணு, பெரியாருடைய ஆஹ் பெரியார் என்னோட கொள்கை வழிகாட்டின்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாரு. இதை பல பேர் வந்து பேசுறதே இல்லை. ஆனா விஜய் வந்து சீமான் எதிர்க்கிறார் அப்படின்னு தான் சொல்லி பேசியிருக்கிறாங்க. இவர் அல்வா கொடுத்ததுனாலதான் அவர் அடிக்க ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி அண்ணன் சீமான் வரைக்கும் இவர் அல்வா கொடுத்திருக்கிறாருன்னு பார்த்தா இன்னும் இந்த பட்டியல வந்து நீண்டுகிட்டே போகுது. அதாவது இவர் அரசியலுக்கு வந்தா வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிறாரு, மக்களுக்கு நல்லது செஞ்சிருவாரு அப்படிங்கிற அடிப்படையில பல பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் கூட இவருக்கு வந்து போய் பக்கபலமா இருந்தாங்க, ஆலோசனைகள் சொல்ல தயாரா இருந்தாங்க, இவருடைய செய்தி தொடர்பாளர்களா இருக்கிறதுக்கும் தயாரா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வெளிப்படையா வந்து ஊடகங்கள்ல வந்து நடிகர் விஜய்ன்ற பேர் கூட சொல்லாம தளபதின்னு சொல்லுங்கன்னு சொல்லி பேசினாங்க. யாரு? ஐயா ஐயனார் மாதிரியான ஆட்கள்லாம் பேசினாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து முழுக்க இவருக்கு எதிராக திரும்பி நிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னைக்கு அல்வா கொடுத்தவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு அவருக்கு திருப்பி கொடுக்க தயாராயிருக்கிறாங்க. அதாவது இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மணிகண்டன் வீராசாமி இவர் கட்சியில செய்தி தொடர்பாளர் வந்து பல வேலைகள் செஞ்சவர், பல ஊடகங்களை போய் இவருக்கு சாதகமா பேசினவர்.
பல ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சியோ மற்ற கட்சியில வைக்கக்கூடிய விவாதங்களுக்கு எதிர் பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கிறாரு. அப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு அவரை விட்டு வெளியில வந்துட்டாங்க. குறிப்பா பத்திரிகையாளர் ஜெகதீஸ்வரன் வந்து இந்த கட்சிக்காக வேண்டி நிறைய ஊடக ஊடக விவாதங்கள்ல பங்கு பெற்று ஓரளவுக்கு நல்லா பேசுறதுன்னா அவரு தான். அவரே வந்து இன்னைக்கு வெளியில வந்து என்ன சொல்றாருன்னா, இவருக்கு வந்து அந்த தகுதி இல்லை, இவர் கட்சிக்கு அந்த தகுதி இல்லை அப்படிங்கிறத வெளியில வந்து சொல்லிட்டாரு. இன்னும் ஒருபடி மேல போய் ஊடகங்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு இவர் என்னெல்லாம் பணம் கொடுத்து எப்படிலாம் வந்து காசு கொடுத்து வந்து பேச வச்சாங்க, கருத்து உருவாக்கம் செய்ய வச்சாங்க, இன்னும் எத்தனை விஷயங்கள் வந்து ஊடகங்களுக்கு போகாம தவறான விஷயங்களை மறைச்சாங்கன்றதெல்லாம் வந்து வெளிப்படையா பேசுறாரு. குறிப்பா விக்கிரவாண்டி மாநாட்டுல இன்னைக்கு கரூர்ல மட்டும் மயங்கி விழுந்து சாகலைங்க, விக்கிரவாண்டி மாநாட்டை தொடங்கியே பல பேர் மயங்கி விழுந்திருக்கிறாங்க, ஆஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அங்க இறப்பு நடக்கல, இங்க இறப்பு நடந்துச்சு அப்படிங்கிறத போட்டு உடைச்சிட்டாரு. இது இதை மறைக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு என்னென்ன செட்டில்மெண்ட் கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் போட்டு உடைச்சிட்டாரு. கிட்டத்தட்ட விக்கிரவாண்டியிலே நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்தாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இதை வந்து இந்த தரப்புல இருந்து நீ யாரும் மறுக்கவும் இல்லை, எதிர்வினை ஆற்றுறதும் கிடையாது. அதுக்கு அடுத்ததா மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஐயநாதன் அவர்லாம் வந்து ஊடகங்கள்ல வந்து பேசும்போது விஜய்ன்ற பேரை கூட சொல்ல விட மாட்டாரு, தளபதினு சொல்லுவார் அவரே. அவர் வயசுக்கு அவர் அனுபவத்துக்கு இவர் ஒண்ணுமே கிடையாது, இவர் வந்து தளபதினு சொல்லணும்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு வந்து இவரை வந்து எப்படியாவது வந்து முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சிடணும், இந்த கட்சியை வெல்ல வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவருடைய ரசிகர்களுக்கு அவருடைய தொண்டர்களுக்கு பயிற்சி எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. விஜய் அவர்களை வந்து நான் ஒரு முறை தான் நேர்ல பார்த்து பேசினேன், அதுக்கப்புறம் அவரை சந்திச்சு எந்த ஆலோசனையும் சொல்லதுக்கோ எந்த உதவியும் செய்யறதுக்கோ கட்சியை வழிநடத்துறதுக்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கறதுக்கோ என்னை வந்து அவரை அணுகவே இவங்க விடல. இந்த கூட்டம் வந்து அவரை வந்து ஒரு நாள் வந்து உருப்பட விடாது, அவரும் இதை அனுமதிக்கிறார் அப்படிங்கிறத சொல்லி இன்னைக்கு கரூர் விஷயத்துல வந்து சிபிஐ விசாரணை வச்சாங்க அப்படின்னா விசாரிக்க வந்தா நானே விஜய்க்கு எதிராக சாட்சி சொல்லுவேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த அளவுக்கு இவர் கொடுத்த அல்வா, நடிகர் விஜய் கொடுத்த அல்வா வந்து இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி திரைத்துறையில இன்னைக்கு அவருக்கு ஆதரவா யாருமே வரல. குறிப்பிட்ட ஒரு நடிகை தவிர மீதி யாருமே பேசுற மாதிரி தெரியல. எதிர் எதிர்த்து வேணா பேசியிருக்கிறாங்க. ஏன்னா யாரோடய நீங்க அரவணைச்சு போகல அப்படிங்கிறதான் உண்மை. அதே தான் வந்து இன்னைக்கு அரசியல் துறையிலையும் கூட இவரை வச்சு நம்ம எப்படி வந்து வெல்ல முடியும், இவரை கூட்டணி சேர்த்துக்கிட்டா நாம எப்படி வந்து ஆட்சி அதிகாரத்தை பெற முடியும் அப்படிங்கிற அரசியல் கணக்கு கணக்கு தான் போடுறாங்களே தவிர்த்து, அதாவது லாப நட்ட கணக்கு தான் போடுறாங்களே தவிர்த்து இவர் வந்து தவறானவர் கிடையாது, இவர் சரியானவர், இவர் தப்பு செய்யல அப்படிங்கிற அடிப்படையில யாருமே வந்து பேசல. எல்லாரும் லாப நட்ட கணக்கு கூட்டணி கணக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரை வச்சு பயன் இல்லைன்னு தெரிஞ்சா அப்படியே எதிர்த்திருப்பாங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. அன்னைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் சம்பவம் நடந்த அன்னைக்கு இந்த விஷயத்துல வந்து நம்ம அரசியல் பண்ணக்கூடாது, அவருக்கும் அந்த வருத்தம் இருக்கும், நாம வந்து காத்திருப்போம்னு சொல்லி சொன்னாரு. மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டதுக்கு அப்புறமா தான் இவருடைய உண்மையான முகம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் எதிர்வினை ஆட்ட ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி என்னைக்கு தன்னுடைய நிலை மாறாம தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறான்னு சொன்ன பல அயோக்கிய பயலுங்க வந்து இன்னைக்கு ஊடகத்துல சுத்தி இருக்கிறாங்க. அதனால இதை சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கு. இப்ப கடைசியா வந்து ஒரே ஒரு விஷயம் தான், இவர் வந்து யார்கிட்டயும் கூட்டணி போவாரா, தனியா நிற்பாரா, யாருக்கு அல்வா கொடுக்க போறாரு அப்படிங்கிற கேள்வி வந்து வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து இவர் கூட்டணி பத்தி வாயே திறக்கல. எப்படி வந்து அன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவருக்கு ஆதரவா பேசும்போது ஒரு நன்றியோ இல்ல ஒரு ஆமோதிப்போ எதுவும் இல்லாம கள்ள மௌனம் காத்தார்களோ, அதே மாதிரி இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரைக்கு போற இடத்துல எல்லாம் வந்து தவெக கொடி பறக்கிறத பார்த்துட்டு கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு அவர் பேசுறாரு. இந்த பக்கம் மௌனம், மறுப்பும் இல்ல, எதிர்ப்பும் இல்ல, ஆதரவும் இல்ல, மௌனம், அதே கள்ள மௌனம். இன்னைக்கு பிஜேபியில இருந்து தொடர்ச்சி ஆதரவா பேசுறாங்க, இந்த பக்கம் வந்து மறுப்பும் இல்ல, ஆதரவும் இல்ல, அதே கள்ள மௌனம். இன்னைக்கு இவர் தனிச்சு நிக்க போறாரா, இல்ல வந்து அதிமுக கூட்டணிகளை போக போறாரா, அதிமுக பிஜேபி இருக்கிற கூட்டணிகளை போக போறாரா, இல்ல பிஜேபி அதிமுக கலட்டி விட்டுட்டு இவர் ஒரு கூட்டணிகளை போக போறாரா, இல்ல இவர் தலைமையில ஏதாவது கூட்டணி ஃபார்ம் பண்ண போறாரா, இப்படி எந்த விஷயமும் வந்து வெளியில வராம அதே கள்ள மௌனம் வந்து தொடர்ச்சியா வந்து காக்கப்படுது. இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, எப்படி வந்து திரைத்துறையில அல்வா கொடுத்தாரோ, எப்படி அண்ணன் சீமானுக்கு அல்வா கொடுத்தாரோ, அப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் இவர் அல்வா தான் கொடுப்பாரு அப்படிங்கிறது எனக்கு என்னுடைய மனசுக்கு படுறதா நான் சொல்றேன். ஏன்னா இவர் எந்த விஷயமும் எந்த விஷயத்துக்கும் வந்து எதிர் எதிர்வினை ஆற்றாம மௌனமா இருக்கிறதே வந்து நாளைக்கு நமக்கு எது லாபம்னு பார்த்து அந்த பக்கம் சார்ந்துட்டு அந்த பக்கம் சேர்ந்துக்கிட்டு தனக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாம் மூஞ்சில எல்லாம் கரிய பூசுற வேலை இந்த முறை செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. என்ன கேட்டா இதுல இதுல இருந்து எஜமான ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அதாவது மத்தியில இருக்கக்கூடிய பிஜேபி, அவங்க கையில தான் இன்னைக்கு வந்து தவெக குடுமி இருக்கு, அதிமுக குடுமி இருக்கு. அவங்க நினைச்சா எந்த பக்கம் வேணா ஆட்டலாம், என்ன வேணா செய்ய முடியும். அந்த இடத்துலதான் அவங்க இருக்காங்க. திமுக குடுமியும் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஆனா அரசியல் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி எல்லா குடுமையும் எந்த பக்கம் திருப்பி ஆட்டுறதுன்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. மகாராஷ்டிராவில் நடந்த அரசியல் சூழ்நிலைகளை பார்த்துருப்போம். எப்படி சிவசேனா கட்சியை சதைச்சாங்க, எப்படி வந்து சரத்பவாருடைய கட்சியை வந்து சரிச்சாங்க, எப்படி வந்து அஜித் பவாரை புனிதரா மாத்துனாங்க, எப்படி வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து த கைமாத்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு வாய்ப்புக்காக ஒரு சூழ்நிலைக்காக தமிழ்நாட்டுல காத்திருக்கிறாங்க. எந்த காயினை எங்க நகர்த்தணும் அப்படிங்கிறத இனிமே அவங்க தான் முடிவு செய்வாங்க. அந்த அடிப்படையில இந்த தவெக அப்படிங்கிறத விஜய் அப்படிங்கிற காயின் வந்து என்னவா பயன்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். எல்லாத்துக்கும் மேல தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா இது எந்த மூலைக்கு தூக்கி வீசப்பட போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்தவருக்கு மேல இருந்து ஒருத்தர் அல்வா கொடுக்குறான் அப்படிங்கிறதையும் கொடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். மொத்தத்துல தவெக அப்படிங்கிற கட்சியும் விஜய் அப்படிங்கிற நடிகரும், நடிகருக்கு கட்சியும் கட்சிக்கு நடிகரும் நாய் வாயில கிடைச்ச தேங்காய் மாதிரி. அவங்களும் யாருக்கும் பயன்பட போறதில்ல, அவங்களுக்கும் அது பயன்பட போறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒட்டு மொத்தத்துல இந்த கட்சியை நம்பி வாக்கு செலுத்தினாங்கன்னா இந்த நாடு நாசமா போகும் அப்படிங்கிறது தான் உண்மை.